எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தருமபுரி அடுத்த குண்டல்பட்டியில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் நினைவாக கர்ணன் மோட்சம் என்ற நாடகம் ஊராட்சி ஒன்றிய துணை சேர்மன் தம்பி ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. வாழும் நாட்களில் யாரும் பசியுடன் இருக்கக்கூடாது என பாரபட்சமின்றி உணவளித்தவர் தனது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடிய மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் கலியுலக கர்ணனாக கட்சி தொண்டர்கள் ரசிகர்களிடையே போற்றப்படுகிறார். அவரின் நினைவாக கர்ணன் மோட்சம் என்ற நாடகம் நடைபெற்றது. இதற்கு முன்னதாக குண்டல்பட்டி ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. Tamilnadu அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சி 2024 தொடக்க விழா இன்று கடலூர் திருப்பாதிரி புலியூர் புனித வளனார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாண்புமிகு வேளாண் துறை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்.
சாருக்கு வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். இங்கே இருக்கிற இந்த மாணவ செல்வங்கள் ஒவ்வொரு கண்டுபிடிப்பையும் தயவு செய்து அதை வீடியோகிராஃப் பண்ணுங்க. அந்த பிள்ளைகள் அதை விளக்கம் சொல்வது, அது என்ன கண்டுபிடிச்சாங்க வீடியோகிராஃப் பண்ணி அதை நம்ம ஏற்கனவே மணற்கேணி அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தர்றதுக்கு ஒரு ஆப் நம்ம வச்சிருக்கோம். அது மாதிரி தனியாக அறிவியல் சார்ந்த ஒரு ஆப்பை நம்மளே ஒரு மொபைல் ஆப்பை நம்ம உருவாக்கி எங்களுடைய பிள்ளைகள் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு அந்த வீடியோவை அதை நம்ம அப்லோட் பண்ணோம்னா ஒட்டுமொத்த tamilnadu மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் ஒரு திராவிட மாடல் ஆட்சி tamilnadu ட்டில் எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக இருக்கும் என்கிற அந்த வேண்டுகோளை அவரிடம் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் tamilnadu முழுவதும் வருகை தந்திருக்கிற நீங்கள், ஏன்னா நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக வந்திருக்கீங்க, திருப்பி பாதுகாப்பாக எப்படி நீங்கள் ஊருக்கு செல்ல வேண்டும், உங்களுக்கு தேவையான வசதிகள் என்ன அப்படிங்கிறத ரெண்டு அமைச்சர்களும் என்கிட்ட மாறி மாறி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளபடி அந்த கன்சர்னுக்கு, அந்த அக்கறைக்கு முதல் அவர்கள் ரெண்டு பேர்த்துக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள.
சென்னை அடுத்த கும்மிடிப்பூண்டியில் சசிகலா பெண் காவலராக பணிபுரிந்து தற்போது ஆவடி முத்தா புதுப்பேட்டை காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகிறார்.
இவர் ஏற்கனவே போக்குவரத்து விதிமுறைகள் மீறல், கொரோனா, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு உள்ளிட்ட விழிப்புணர்வு பாடல்களை பாடி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். இவருக்கு அப்போது IPS அதிகாரி அரவிந்தன் சசிகலாவுக்கு பாராட்டு தெரிவித்து வெகுமதி வழங்கிய நிலையில் சசிகலா ஆன்லைன் சூதாட்டம் குறித்த விழிப்புணர்வு பாடல் ஒன்றை பாடியுள்ளார். இந்த நிலையில் தமிழ் திரையுலக பின்னணி பாடகர் திருமூர்த்தி பிளாஸ்டிக் குடத்தில் தாளம் அமைக்கப்பட்ட இந்த பாடல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
தந்தன்னானா தந்தன்னானா தானனானா தன தந்தன்னானா தந்தன்னானா தானனானா. அறிஞ்சதான் அடியெடுத்து பாட வந்தேங்க. ஆன்லைன் சூதாட்டந்தான் ஆபத்து தாங்க. ஆசையத்தான் தூண்டி விட்டு ஆள கொள்ளுமுங்க. கடைசியில மிஞ்சுவது கல்லற மட்டுங்க. இது கண்ண கட்டி கடத்தி செல்லும் கள்ள கேமுங்க. இது காரியத்தை முடிச்சுக்கிட்டு கால வாருங்க. இது கண்ண கட்டி கடத்தி செல்லும் கள்ள கேமுங்க. இது காரியத்தை முடிச்சுக்கிட்டு கால வாருங்க. அறிஞ்சதான் அடியெடுத்து பாட வந்தேங்க. ஆன்லைனு சூதாட்டந்தான் ஆபத்து தாங்க. ஆன்லைன் லோன் எடுத்து அவஸ்தப்பட வேணாம். அப்பதான் தொட்டு போட்டா அப்பு வரும் தானா. அசிங்கமா ஆபாசமா சித்தரிப்பா ஒன்ன. அதிகமா பணம் பறிக்க மிரட்டிடுவா வீணா. நீ மனசொடஞ்சா மரண முடிவு ஆகுமே. நீ மனசு வச்சா மத்ததெல்லாம் தூரமே. நீ மனசொடஞ்சா மரண முடிவு ஆகுமே. நீ மனசு வச்சா மத்ததெல்லாம் தூரமே. தந்தன்னா தந்தன்னா ஆ தந்தன்னா தந்தன்னா தானனானா தன தந்தன்னா தந்தன்னா தானனானா தந்தன்னா தந்தன்னா தானனானா தன தந்தன்னா தந்தன்னா தானனானா.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த கவரப்பேட்டை KS சாலை வழியாக ஆந்திரா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து தனியார் ஆம்னி பேருந்தில் கஞ்சா கடத்தி வரப்படுவதாக கவரப்பேட்டை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது.
தகவலின் அடிப்படையில் தொடர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்த போலீசார் ஆந்திரா மாநிலம் சத்தியவேடு கவரப்பேட்டை வழியாக KS நெடுஞ்சாலை மார்க்கமாக தமிழகம் வரும் தனியார் ஆம்னி பேருந்தை சோதனை மேற்கொண்டனர். அப்போது பேருந்தின் இருக்கையின் கீழே வைக்கப்பட்டிருந்த பையை சோதனை மேற்கொண்ட போது பையில் கஞ்சா இருப்பது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் அங்கு அமர்ந்திருந்த ஆந்திரா மாநிலம் ஹைதராபாத் அடுத்த சகந்திரா பாதையை சேர்ந்த ஜான் என்பவரை விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக அவர் பதில் அளித்ததன் அடிப்படையில் அவரிடம் கவரப்பேட்டை போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் அவர் கஞ்சா கடத்தியது உறுதியானது. மேலும் கடத்தலில் வேறு யாருக்காவது தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.